ரொம்ப ரொம்ப சிரமம் யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராகுக்கே தான். ஏன்னா அவர் தானே இப்போ பலன் எல்லாத்துக்கும் செஞ்சிட்ருக்காரு. ஊருக்கெல்லாம் அநியாயமாக பலன் தர்றாருல்ல, அப்போ அவர் தலையிலையும் கர்மா விடியும் தானே. அதனால் திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரக்காரர்கள் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கௌரவம் கௌரவம் கௌரவம்னு சொல்லிட்டு அந்த கௌரவத்தையே பார்த்துக்கிட்டு வர்ற பணத்தை முழுக்க கௌரவத்துக்கே செலவு பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் அழகாக போய் நிற்கணும், எல்லாரும் பார்த்து நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸுக்கே செலவழிப்பாங்க. அதுவும் சாதா ட்ரெஸ் இல்லை, ராகு வேற ஏதாவது நட்சத்திரத்தில் இருந்ததுன்னா கூட ஒரு 2000 ரூபாய் ட்ரெஸ்ஸில் திருப்தி ஆகிடுவாங்க. ஆனால் இப்போ ராகு எங்கே இருக்கார்? சதயத்திலேயே இருக்கார், ராகுவோட நட்சத்திரத்திலேயே இருக்கார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு 2000க்கு நார்மலாக 2000க்கு எடுக்கிறவங்க இப்போ 5000க்கு தான் எடுப்பாங்க. 5000 ரூபாய் ட்ரெஸ் போட்டுட்டு போனால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்வாங்க. இப்போ நகையே எடுக்க போகிறாங்கன்னா தங்கத்தில் எடுக்க மாட்டாங்க, வைரத்தில் தான் எடுப்பாங்க.